தலைவர் சொன்னார், குளோபல் இன்வெஸ்டர் மீட்டப்ப மழை பெய்யுதுன்னு. அதே மழை பெய்யறதுனால மழை மாதிரி தமிழ்நாட்டுக்கு முதலீடு வருது அப்படின்னாரு.
இந்த மழைப்பொழிவை போல முதலீடுகளும் பொழியும் அப்படிங்கிறது
அதே மாதிரி தான் மழை மாதிரி முதலீடு குளோபல் இன்வெஸ்ட்மெண்ட்டில் வந்திருக்கு. அதே மாதிரி மழை மாதிரி முதலீடு தமிழ்நாட்டுக்கு வரும். இன்றைக்கே வந்து பார்த்தீங்கன்னா வின்ஃபாஸ்ட் அப்படிங்கிற எலக்ட்ரிசிட்டி வெஹிக்கிள், எலக்ட்ரிக் கார் தயாரிக்கிற நிறுவனம் வின்ஃபாஸ்ட் வந்து தூத்துக்குடியில் 16,000 கோடியில் ஃபேக்ட்ரி அமைக்கிறதா ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. இன்னும் 6 மாதத்தில் கன்ஸ்ட்ரக்ஷனை தொடங்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் இங்கே கிருஷ்ணகிரி பக்கம் போனீங்கன்னா டாடா நிறுவனம் டாடா எலக்ட்ரானிக்ஸ் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பெகட்ரான் ஒரு 1000 கோடி சொல்லியிருக்காங்க.
12,000 கோடிக்கு மேலே
அதே மாதிரி ஹூண்டாய் ஆல்ரெடி 6 மாதத்துக்கு முன்னாடி 20,000 கோடி பண்ணுறதா சொன்னாங்க. இப்போ கூடுதலாக வந்து இன்னொரு 2,000 கோடிக்கு இன்னைக்கு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. ஸோ
ரிலையன்ஸ் போட்டிருக்காங்க, கோத்ரேஜ் சொல்லியிருக்காங்க.
போட்டிருக்காங்க, இதெல்லாம் போட்டிருக்காங்க. இதெல்லாம் உதாரணம் சொல்கிறேன். ஆனால் சொல்ல வர்றது என்னன்னு நம்ம பார்த்துக்கிட்டிங்கன்னா இதுக்கு முன்னாடி முதல்ல குளோபல் இன்வெஸ்ட்மெண்ட் நடந்திருக்கு தமிழ்நாட்டில். 2 தடவை நடந்திருக்கு. 2011லேருந்து 21க்குள்ளார.
15, 19,
ஆமாம், அதிமுக ஆட்சியில் 2 தடவை நடந்திருக்கு.
2015, 19.
ஆனால் அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த தடவை ஒப்பந்தம் செய்யப்பட்ட முதலீடுகள் நிறைவேறும். நேற்று அமைச்சர் ஊடகங்களுக்கெல்லாம் பேசினார், இன்றைக்கும் பேசினார். அப்பயும் அவர் சொன்னது என்னென்னா, அதுக்கும் இதுக்கும் இருக்க வித்தியாசம் வந்து 2 தான். முதல் என்னென்னா குவாலிட்டி ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ். இது தலைவரும் பேசும்போது சொன்னார் என்னென்னா, குவாலிட்டி ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட்னா முதலீடு வரது முக்கியம் இல்லை, என்ன மாதிரி வேலையை அந்த முதலீடு தரப்போகுது, சரிங்களா? எல்லாமே வந்து ரொம்ப படித்தவங்க அதுக்கு அந்த மாதிரி ஒரு முதலீடு வந்துட்டாலும் பிரயோஜனம் இல்லை, இல்லை ரொம்ப வெறும் மேனுஃபேக்சரிங் சம்மந்தப்பட்டு முதலீடு வந்துட்டாலும் பிரயோஜனம். ஆனால் ரெண்டுக்கும் எல்லாருக்கும் எல்லா படிப்பு படித்தவங்களுக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ அந்த மாதிரி முதலீடு தான் நம்ம முதல் முக்கியத்துவம் கொடுத்துருக்கோம் எல்லா செக்டர்லையும் முதலீடு வரத்துக்கு. ரெண்டாவது நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த முதலீடு வரது பாருங்க, கன்வர்ஷன் ரேட்டை 80% ஆக்கணும் அப்படிங்கிறது தான் டார்கெட். கண்டிப்பாக 80%க்கு மேலே 90% போகும். இதை வந்து டிஆர்பி ராஜா அவர்களே சொல்லியிருந்தார் ஊடகங்களை சந்திக்கும் போது. ஆனால் 15லையும் 19லையும் வந்து பார்த்தீங்கன்னா கன்வர்ஷன் ரேட் வந்து 20% கீழே தான். இந்த தடவை ஏன் அப்படி வராது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நாம் வந்து கம்பெனிஸை டியூ டெலிஜென்ஸ் பண்ணியிருக்கோம். இப்போ ஒரு கம்பெனிக்கு 2000 கோடி டேர்ன் ஓவர் இருக்குது. அவன் வந்து நான் 20,000 கோடி முதலீடு பண்ணுறேன்னு சொன்னால் பண்ண முடியுமா? முடியாது. ஏன்னா அவங்ககிட்ட காசு கிடையாது. அவன் பண்ணுறதே 2000 கோடி டேர்ன் ஓவர், எப்படி 20,000 கோடி முதலீடு பண்ண முடியும்? ஸோ ஒரு கம்பெனி வந்து இப்போ 20,000 கோடி முதலீடு பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க, ஹுண்டாய் சொல்கிறாங்க, உதாரணம் பண்ணியிருக்காங்க, MOU போட்டிருக்காங்க முன்னாடியே. அப்படின்னா அவங்களுக்கு என்ன ஒரு டேர்ன் ஓவர் 4 லட்சம் கோடி வருஷம் உலகம் ஃபுல்லாக இருந்து. ஸோ அந்த மாதிரி அந்த நிறுவனத்தால் பண்ண முடியுமா? இந்த செக்டருக்கு தமிழ்நாட்டில் வயபிலிட்டி இருக்கா? அதெல்லாம் பார்த்து அந்த மாதிரி நிறுவனங்களை மட்டும்தான் நம்ம MOU போடுறதுக்கே அலோவ் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த நிறுவனங்களுக்கு பிரச்சனை வரக்கூடாதுங்கிறதுக்கு தான் கைடன்ஸ் பியூரோவே ஃபுல்லாக ரிஃபார்ம் பண்ணி எந்த முதலீட்டாளரும் இப்போ அவங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் கைடன்ஸ் பியூரோவுக்கு ஃபோன் பண்ணலாம். அதே மாதிரி பெரிய முதலீடுக்கெல்லாம் வந்து முதலமைச்சர் அலுவலகமே வந்து திறந்துருக்கு. எங்களுக்கு வந்து இந்த நலம் 4 மாதம் தரேன்னு சொன்னீங்க, வரல, இது எல்லாமே வந்து ஒரு இன்டெகிரேட் டேஷ்போர்டு வச்சு தலைவரே ஃபுல்லாக மானிட்டர் பண்ணிக்கிறார்.
ஸோ இதெல்லாம் தான் வித்தியாசம். ஸோ வந்து இப்போ அவங்களுக்கு வந்து இப்போ நம்ம என்னென்னா ப்ராமிஸ் பண்ணுறோம் எம்ஓயூனா அது எதுவுமே வந்து லேக் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இது வந்து சரி முதலீட்டு மாநாடு இருக்குது நம்ம சொல்கிறோம், திமுக செய்தியாளர் அப்படிதான் பேசுவாங்க சொல்லலாம். ஆனால் இதுக்கு 2 வருஷம் நம்ம என்ன பண்ணியிருக்கோங்கிறத பார்க்கணும். இந்த கடைசி 2 வருஷத்துலேயே தமிழ்நாடு 3 லட்சம் கோடி முதலீட்டை ஈர்த்திருக்கு. இது எவ்வளோ பேருக்கு வேலை வாய்ப்பு தருது? 4.5 லட்சம் பேருக்கு. அது ஒரு பக்கம், சரிங்களா? இதில் ஒப்பந்தம் போட்டதுல
ஆனால் பாஜகவுடைய மாநில தலைவர் அண்மையில் திரு அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காங்க?
இல்லை நான் சொல்லி முடிச்சிடறேன். இதில் போட்டதில் கிட்டத்தட்ட 80% ஆல்ரெடி கட்ட ஆரம்பிச்சாச்சு. அது இல்லாமல் ஒன்றிய பாஜக அரசே சொன்னது, நம்ம ஆட்சிக்கு வந்து ஒரே வருஷத்தில் net highest increase in investment சொல்கிறாங்க பாருங்க. 2021க்கு முன்னாடியும் வந்து இந்த ஒரு வருஷத்துலையும் எந்த மாநிலத்தில் அதிகமாக முதலீடு அதிகரிச்சிருக்கு அப்படின்னு பார்த்தா தமிழ்நாடு 10வது இடத்துல முதல் இடத்துக்கு வந்துருச்சு, சரிங்களா? ஸோ அதுவே நம்ம காமிக்குது எப்படி தமிழ்நாடு மேலே நம்பிக்கை இருக்குது. ஒரு நிறுவனம் ஒரு நாடு முதலீடு செய்யணும் அப்படின்னா அந்த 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 அரசு மேலே நம்பிக்கை இருக்கணும். ஸோ நம்ம அரசு மேலே மிகப்பெரிய நம்பிக்கை இருக்குது. இங்கே இருக்க கட்டமைப்பு, இங்கே இருக்கிற அமைச்சர்கள் மேலே, இங்கே இருக்கிற பியூரோக்ரஸி மேலே அந்த நம்பிக்கை இருக்குது. அதனால தான் இங்கே முதலீடு வருது. அதுக்கு உதாரணம் என்னன்னு சொல்லணும்னு பார்த்தா, தி எக்கனாமிஸ்ட்னு ஒரு மேகசின் இருக்குது, உலக புகழ்பெற்ற மேகசின். உலகத்தில் இருக்க எல்லா நாட்டை பற்றியும் வாரத்துக்கு ஒரு முறை வரும். இந்தியா பற்றி அவங்க வந்து மாதத்துக்கு 2 தடவை தான் அரை பேஜாக ஒரு பக்கமாக எழுதுவாங்க. ஆனால் அந்த மேகசினில் இது வரைக்கும் ஒரு மாநில அரசை பற்றி 2 பக்கம் எழுதுனதே கிடையாது. நம்ம தலைவரை பற்றி ஆட்சிக்கு வந்து 8 மாதம் எழுதுனாங்க. ஒன்றிய அரசு ஓட தலைவர் மோடி அவர்கள் வந்து நம்ம தலைவரை பார்த்து கற்றுக்கணுங்கிற கட்டுரை எழுதுனாங்க. அது எப்படி வந்து நம்ம வந்து சொல்கிறது மட்டும் இல்லை, செய்யறதுலையும் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்மளோட எக்கனாமிக் கவுன்சில் அந்த மாதிரி நிறைய ரிஃபார்ம் பற்றி பேசினாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மேலே நம்பிக்கை வர வச்சுது. அதே மாதிரி வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரம்னு சொல்லி சுவிட்சர்லாண்டில் டவோஸ் நடக்கும், ஒவ்வொரு ஆண்டும் நடக்கும். அது தமிழ்நாடு எப்பயுமே போனதில்லை 21க்கு முன்னாடி வரைக்கும். ஆனால் நம்ம ஆட்சிக்கு வந்தோடனே அங்கே வந்து ஒரு தமிழ்நாடுக்குன்னு ஒரு ஸ்டாண்ட் போடுறோம். அங்கே யார் வருவான்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிள் சிஇஓலேருந்து உலகத்தில் இருக்க எல்லா புகழ்பெற்ற நாடுகளோட சிஇஓக்கள் வருவாங்க. அதே மாதிரி அரசியல் தலைவர்கள், ட்ரம்ப்பாக இருக்கட்டும், பைடனாக இருக்கட்டும், இல்லை பிரெஞ்சு நாட்டோட அதிபராக இருக்கட்டும், மேக்ரோனாக இருக்கட்டும், எல்லாருமே அங்கே வருவாங்க. அங்கே ஒரு ஸ்டால் போட்டு நம்ம அமைச்சர்கள் போய், மூத்த ஐஏஎஸ் அதிகாரிகள் போய் அங்கே தமிழ்நாட்டை விளக்குறதுனாலையும் நம்ம மாநிலத்துக்கு உலக லெவலில் தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு தனி இடம் தெரியுது.
உலகளாவிய நிறுவனங்கள் வர்றாங்க, உலகளாவிய நிறுவனங்களை தமிழ்நாடு அரசு அணுகியிருக்கு. ஆனால் அவர்கள் வந்து இங்கே தொழில் தொடங்குறதுக்கு ஏற்ப உரிய மின்சார வசதி தேவை, நிலம் கையகப்படுத்தி கொடுக்க வேண்டிய தேவை இருக்குது, உரிய குடிநீர் தண்ணீர் வசதியை கொடுக்க வேண்டியிருக்கு, உள்கட்டமைப்பு சாலை உள்ளிட்ட உள்கட்டமைப்பு வசதி தேவைப்படுகிறது. இந்த இயற்கை பேரிடரினால் ஒரு 8 மாவட்டங்கள், சென்னை உள்ளிட்ட 4 மாவட்டம், தென் மாவட்டங்கள் 4, ஒரு உள்கட்டமைப்பு பல இடங்களில் தென் மாவட்டத்தில் உருக்குலைஞ்சி போயிருக்கிறதெல்லாம் பார்க்க முடிஞ்சிருது. இதெல்லாம் ஒரு பெரும் சவாலாக மாறாதா? இதையெல்லாம் கடந்து இந்த இலக்கை அடைவதற்கு வேறு என்ன மாற்று வழி வைத்திருக்கு?
சார், உலகத்தில் இருக்கிற ஃபார்ச்சூன் 500 கம்பெனி முக்காவாசி ஃபார்ச்சூன் 500 கம்பெனியோட தலைநகரம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் இருக்க கலிஃபோர்னியா. அங்கேயே வந்து இந்த ஜான்வரி மாதம் சைக்ளோன் வந்தது. தமிழ்நாட்டோட மோசமான நிலை. ஆனால் மழை பெஞ்சதோ இங்கேயோட கம்மி தான். அதனால் பேரிடர் இப்போ தூத்துக்குடியில் அந்த மழை வந்து 120 சென்டிமீட்டர் 150 வருஷத்தில் காணாது. சரிங்களா? ரீடிங் எப்போ ஆரம்பிச்சாங்க அப்போ இருந்தால் அவ்வளோ மழை பதிவாகல, எந்த மாநிலத்தையுமே அவ்வளோ மழை பெஞ்சதில்லை. ஸோ அதனால் வந்து மாநிலத்து கட்டமைப்பு இல்லை நம்மளால சொல்ல முடியாது.
ஸோ முதலீட்டாளர்கள் அந்த ரிஸ்க்கை மனசில் வைப்பாங்கல்ல, அவங்களுக்கு நம்பகத்தன்மை பெறணும்ல, ஒப்பந்தம் முதலீடாக வரணும்ல.
சார் முதலீட்டாளர்கள் வந்து எல்லாம் புரிந்தவர். சார் முதலீட்டாளர்கள் வந்து எல்லாம் புரிந்தவர்கள், புரியுதுங்களா? ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்கல் மாடல் வச்சு இந்த அளவுக்கு மழை திருப்பி வருமா தமிழ்நாட்டிலன்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா ஒரு 150 வருஷத்துக்கு ஒரு முறை பெய்கிற மழை வந்து பேஞ்சிட்டு வந்து ஒவ்வொரு வருஷமும் வராது. இப்போ ஒரு 10 சென்டிமீட்டர் மழை, 5 சென்டிமீட்டர் மழை வந்து வருஷத்துக்கு ஒரு முறை வருது. அந்த மாதிரி மழை பெஞ்சு இந்த மாதிரி ஒரு அவல நிலை வந்ததுன்னா நாம வந்து சரி தமிழ்நாட்டில் கட்டமைப்பு சரியில்லைங்களா, 150 வருஷத்துக்கு ஒரு முறை மழை இது உலகத்தில் எங்கே வேணாலும் நடக்கலாம். சரிங்களா? இப்போ ஜப்பானில் கூட தான் இப்போ நிலநடுக்கம் வந்தது போன வாரத்துக்கு.
இல்லை, மின் உற்பத்தியை பொறுத்த வரைக்கும் மிக அடிப்படை தேவையாக இருக்கும். மின் உற்பத்தியில் தமிழ்நாடு அரசு உரிய இலக்கை எட்டவில்லை என்று ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இன்றைக்கு தேவையான பாமகவுடைய நிறுவனர் திரு ராமதாஸ் அவர்கள் கூட ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அந்த மாநாடு நடைபெற்றிருக்கு. சூரிய ஒளி மின் உற்பத்தி திட்டங்களை செயல்படுத்துவதில் தமிழ்நாடு படுதோல்வி அடைஞ்சிட்டு 2030க்குள்ள 20,000 மெகாவாட் அளவுக்கு சூரிய ஒளி மின் திட்டங்கள் அமைக்கப்படும் சொன்னாங்க. ஆனால் எதுவுமே அமைக்கலைன்னு சொல்லியிருக்காரு.
இந்தியாவிலே 3வது ஹையஸ்ட் சோலார் பவர் ஜென்ரேஷன் தமிழ்நாட்டில் தான் வருது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம
வருது, ஆனால் சொன்னது வரலங்கிறாங்க.
சார் எல்லாமே நடந்துட்டு இருக்கு சார். அதே மாதிரி நீங்கள் விண்ட் ஃபார்ம் எடுத்துக்கோங்க. விண்ட் ஃபார்ம்லேருந்து உற்பத்தி பண்ணுற எலக்ட்ரிசிட்டி இந்தியாவிலே தமிழ்நாடு தான் அதிகம். தமிழ்நாடு ஒரு நாடாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உலகத்திலே 4th highest wind form மூலமாக எலக்ட்ரிசிட்டி ஜென்ரேட் பண்ணுறது தமிழ்நாடாக தான் இருக்கும். நான் வந்து டேட்டா வச்சு சொல்கிறேன். சரிங்களா? அதனால் நம்ம வந்து குற்றச்சாட்டை சாட்டலாம். ஆனால் ஏன் இவ எல்லா நிறுவனமும் இங்கே தமிழ்நாட்டை நோக்கி வராங்க, அதை நம்ம பார்க்கணும்.
ஆனால் சூரிய மின்சக்தி உற்பத்தியில் வந்து தமிழ்நாட்டை ராஜஸ்தான் அண்மையில் முந்தி இருக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம சரியாக செயல்படுத்தாதனால
ராஜஸ்தான் முதலிடம் இருக்கிறதுக்கு காரணம் அங்கே பாலைவனம் இருக்குது. சரிங்களா? அங்கே போயிட்டு உங்களால் விண்ட் ஃபார்ம் வைக்க முடியாது. ராஜஸ்தானில் வந்து விண்ட் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிறதுக்கு 10% கூட கிடையாது. எந்தெந்த இடத்துல என்னென்ன வாய்ப்பு இருக்கோ அதான் பண்ண முடியும். இங்கே நமக்கு ஷோர் லைன் இருக்குது, ஆஃப் ஷோர் விண்ட் நம்ம இங்கே போட்டிருக்கோம். ராஜஸ்தானில் ஆஃப் ஷோர் விண்ட் இருக்கா? கிடையாது. ஏன்னா அங்கே வந்து கடல் கிடையாது. சரிங்களா? பாலைவனம் இருக்க ஊரில் வந்து நிறையா சோலாரில் வச்சு கிரியேட் பண்ணுறாங்கன்னா அது நம்ம மாநிலத்தோட அங்கே பாலைவனம் இருக்குது, நம்ம மாநிலத்தில் பாலைவனம் கிடையாது. ஆனால் தமிழ்நாட்டோட எவ்வளோ எப்படி இருக்கிற என்ன சொல்கிறது ஒரு ஜியாகிரபிக்கு எவ்வளோ அட்டைன் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம அட்டைன் பண்ணியிருக்கோம். இன்னமும் முயற்சி எடுத்துகிட்டு இருக்கோம். ஏன்னா வந்து நம்மளோட இலக்கு வந்து எப்பவுமே நம்ம முதலமைச்சர் சொல்கிற மாதிரி இந்தியாவில் இருக்க மற்ற மாநிலங்கள் கிடையாது, உலகத்தில் இருக்க ஐரோப்பா கண்டம் இருக்க வளர்ந்த நாடுகளை தான் நம்ம ஒப்பிடணும். அதை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு செக்டர் சோலார் அப்படின்னு பார்க்காம ஓவராலாக ரினியூபிள் எனர்ஜி ஒரு வந்து டோட்டல் ஓவரால் மிக்ஸ் நம்ம எனர்ஜி ப்ரொடியூஸ் பண்ணுறோம்.
புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி
அதில் என்ன சதவீதம் ரினியூபிள் எனர்ஜி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முதலீட்டில் இருக்கும். ஏன்னா இப்போ ஒவ்வொரு இடத்துக்கு தகுந்த மாதிரி தான் அது. நாம இங்கே விண்டுக்கு ஃபோக்கஸ் பண்ணுறோம், சோலாருக்கு ஃபோக்கஸ் பண்ணுறோம். விண்டு அதிகமாக இருக்குது மற்ற மாநிலத்தோட இங்கே, சரிங்களா? ஹைட்ரோ பவர் ஜென்ரேஷன் இங்கே அதிகமாக இருக்குது. அந்த மாதிரி நான் பார்க்கணும். ஸோ எல்லாத்துக்குமே நம்ம குற்றம் சொல்லலாம். ஆனால் எதை
இல்லை, குற்றம்னு இல்லை, நடைமுறை சவால்களை சுட்டி காட்டுறோம். அந்த சவால்களை எப்படி கடந்து வரப்போகிறோம் அப்படிங்கிறது தான்.
இங்கே வந்து எலக்ட்ரிசிட்டிலாம் பிரச்சனை இருக்க மாதிரி இருந்தால் இவ்வளோ முதலீடே வராதே. இன்னைக்கு ஓலா நிறுவனத்தோட தலைவர் பேசும்போது கூட சொன்னார், தமிழ்நாடு தான் வந்து ஆசியாவோட டெட்ராய்ட்னா என்ன, சென்னை.
தொழில் தொடங்க சிறந்த மாநிலமாக இருக்கு.
எல்லா கார் மேனுஃபேக்சரிங் கம்பெனி இங்கே தான் இருக்குது. இப்போ அது எதை நோக்கி போகுது? Electric car. Future என்ன? Electric car. அதான் தலைவர் இன்னைக்கு பேசும்போது சொன்னார், தமிழ்நாடு வந்து வெறும் முதலீட்டு இருக்கிறது மட்டும் கிடையாது, எல்லாருக்கும் வேலை கிடைக்கிற மாதிரி முதலீட்டு இருக்கணும். எந்த படிப்பு படிச்சிருந்தாலும், 12வது படிச்சிருந்தாலும் அவங்களுக்கு தகுந்த மாதிரி வேலை கிடைக்கிறது முதலீடு இருக்கணும். டாக்டரேட் PhD படிச்சிருந்தாலும் ஆராய்ச்சி செஞ்சவங்களுக்கும் முதலீடு இருக்கிற மாதிரி நிறுவனம் வரைக்கணும். அந்த மாதிரி தான் கொண்டு வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் இந்த முதலீடுலாம் வருது இல்லையா, அதுக்காக மாணவர்களை தயார் செய்யணும். அதுக்கு தான் நான் முதல்வர் திட்டம், அதுக்கு தான் வந்து கல்லூரிக்கும் தொழிற்சாலைகளோட ஒப்பந்தம் போடுறது. ஸோ இது முதல்வர் பேசும்போது நம்ம தெளிவாகவே நீங்கள் கேட்ட கேள்வியை விளக்குனார்.